உலகத்திலேயே எந்த ஒரு சமுதாயமும் இவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை, இவ்வளவு குண்டடிப்பட்டு, இவ்வளவு பேர் காணாமல் போகி, இவ்வளவு துன்பங்களை தொடர்ந்து வாரா வாரம் ஆறா வாரம் மாதிரி வார வாரம் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிற சூழ்நிலைக்கு பிறகும் கூட அமைதி ஏன் காக்கிறீர்கள்?
தினசரி.
என்ன நிகழ்ந்தது உங்களுக்கு? அந்த உரிமை போர் எங்கே? சுயமரியாதை எங்கே? கௌரவம் எங்கே? மீனவர் சமுதாயம் என்றால் கில்லுக்கீரையா என்கிற ஒரு கேள்விதான் இன்றைக்கு நமக்கு ஒரு கேள்வி.
அதாவது இன்னைக்கு ஒருத்தன்
மண்டைக்காட்டில் நடந்த கலவரமா இருந்தாலும் சரி, ஒரு நிமிஷம், மண்டைக்காட்டில் நடந்த கலவரமா இருந்தாலும் சரி, மீனவர்களுக்கு எதிராக மாற்று சமூகத்தவர் சில பேர் அரசியல் லாபத்துக்காகவும் மத பிரச்சனையை தூண்டி விட்டு ஒரு இது பண்ணாங்க. அங்கேயும் எதிர்த்து நின்று போராடி போலீஸுக்கு மார்பை காட்டி அஞ்சு பேர் உயிரிழந்தது நடந்தது. அதே போல மெரினாவில் வந்து மீனவர்களுடைய உரிமை அளிக்கிற மாதிரி அங்க இருக்கக்கூடிய கட்டுமரங்களை கடற்கரையிலிருந்து அகற்றக்கூடிய வேலையை செய்து அந்த அரசாங்கம் செய்த பொழுது அன்னைக்கும் போராடி ஏழு உயிர்கள் மார்பை காட்டி துப்பாக்கிக்கு வந்து பயப்படாம அது மார்பை காட்டி அன்னைக்கு ஜெயிச்சாங்க. உயிரை கொடுத்து அந்த உரிமைகளை நாங்க நிலைநாட்டினோம். அதே மாதிரி தான் கடலூர்ல நடந்துச்சு. மீனவர்கள் என்னைக்குமே துப்பாக்கி குண்டுக்கும் பயப்படாம நின்று தங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டி இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய
ஐயா ஐயா உங்கள் சென்னையிலே கூட உங்களை வெளியேற்றுகிற பொழுது எம்ஜிஆருக்கு எதிராகவே நீங்கள் மிகப்பெரிய போராட்டங்களை எல்லாம் நடத்தி காட்டியவர்கள். அப்பொழுதுதான் மீனவர் சமுதாயத்தினுடைய ஒற்றுமை வலியுறுத்தி. ஆனால் இன்றைக்கு நீங்கள் குண்டடிப்பட்டு குற்றுயிரும் கொலை உயிருமாக இருக்கிற பொழுது கூட இன்றைக்கு மத்திய மாநில அரசுகளிடம் இருந்து ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு இல்லையே என்கிற ஒரு கவலை தான்.
இல்ல இல்ல வெறும் மீனவரோட உரிமை, இது வெறும் ஒரு சாதாரண தமிழரோட உரிமைன்னு பாக்குறது திருப்பி திருப்பி சொல்றோம்.
நிச்சயமாக.